Hi viewers, welcome to idli chutney sambar channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி வெண்பொங்கல். வெண்பொங்கல் Cookerல ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யணும்னு நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். வெண்பொங்கல் செய்யறதுக்கு வந்து நான் இந்த உலக்கில் தான் அரிசி, பருப்பு, தண்ணி எல்லாமே அளந்து ஊற்ற போகிறேங்க. இப்போ வந்து நம்ம பச்சரிசி எடுத்துக்கலாம். நான் வந்து பச்சரிசி வந்து நான் முக்கால் உலக்கு அளவுக்கு வந்து நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். அடுத்து வந்து கா உலக்குக்கு வந்து பாசிப்பருப்பு இருக்குங்களா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பச்சரிசி வந்து முக்கால் உலக்குக்கும் கா உலக்குக்கு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதான் அளவு. ஒரு உலக்குக்கு வந்து நான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் ரெண்டு உலக்கா எடுத்தாலும் இதே மாதிரியே முக்கால் உலக்கு அரிசி பாசிப்பருப்பு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு உலக்கு கணக்கு வந்துடும். இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து தண்ணி அளந்து ஊற்றிடலாம். ஒரு உலக்குக்கு வந்து 2 பங்கு தண்ணி ஊற்றணுங்க. நான் வந்து ஒரு பங்குக்கு 2 பங்கு தண்ணி ஊற்றிட்டு அடுத்து வந்து ஒரு உலக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றணும். ஒருவேளை நீங்கள் 2 உலக்கா எடுத்தீங்கன்னா 4 உலக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு உலக்கு எக்ஸ்ட்ரா 5ஆக ஊற்றிக்கணுங்க. இப்போ வந்து நான் ஒரு உலக்குக்கு 3 உலக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம பொங்கல் பண்ணுறதை பார்த்துடலாம். இப்போ வந்து குக்கர் சூடாகிடுச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் வந்து 7லேருந்து 8 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் வந்து நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம சீரகம் மிளகு ஆட் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு உலக்கு நான் அரிசியும் பருப்பு எடுத்திருக்கேங்க. அந்த அளவுக்கு தான் நான் இப்போ பண்ணுறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு. அடுத்து வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பு வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு முழுசாக போடுறேன், நீங்கள் சின்ன சின்னதாக உடச்சி கூட போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. அடுத்து வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லாவே பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம அரிசி வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இந்த தண்ணியோடு நம்ம அரிசியை சேர்த்து ஊற்றிடலாம். தாளிக்கிறதுக்கு முன்னாடியே அரிசியை வந்து நல்லா கழுவி தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா கொஞ்சம் ஊறுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி, அரிசி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து உப்பை வந்து செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். நான் வந்து நெய் ஊற்றலை, எண்ணெய் மட்டும்தான் ஊற்றிருக்கேன். கடைசியாக நம்ம எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம நெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ விசில் பார்த்தீங்கன்னா வந்து நான் தண்ணி வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருக்கனால விசில் அடிக்கும் போது தண்ணி வரதாங்க செய்யும். எந்த இதில் விசில் அடிக்கணும் இப்போ பார்த்தாலே தெரியும், தண்ணி வந்து வெளியே வருது பார்த்தீங்களா. தண்ணி இல்லாமல் ஒரு விசில் லாங்காக வரும். அந்த விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை வந்து அமர்த்திடலாங்க. இப்போ பாருங்கள், விசில் வந்து தண்ணி வரவே இல்லை பார்த்தீங்களா. ஸோ இது வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை அமர்த்திடலாம். இப்போ வந்து குக்கரில் ஆவி ஃபுல்லாக போயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம குக்கரை திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து நெய் ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சில பேருக்கு நெய் வாடை பிடிக்காது. ஒருவேளை நெய் வாடை பிடிக்கலன்னா முன்னாடியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம நெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் ஊற்றுறேன்.
உங்களுக்கு நெய் வாடை பிடிக்கணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து நெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா தாளிப்பு ஃபுல்லாக மேலே இருக்குது. இப்போ வந்து அடிக்கூடி வந்து நல்லா அந்த சூடாக இருக்கும் போதே லைட்டாக மசிச்சு நம்ம கிண்டி விட்டோம்னா பொங்கல் வந்து நல்லா குலைவாக சூப்பராகவே இருக்கும். சூடாக இருக்கும் போதே பண்ணிட்டா உங்களுக்கு வந்து நல்லா குழஞ்சிருங்க. பார்த்தீங்களா, அந்த அரிசியும் பருப்பும் நல்லாவே சேர்ந்து இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ரொம்பவே சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கப்புறம் உங்களுக்கு நெய் வேணுன்னா நீங்கள் அதுக்கப்புறமா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராகவே வெண்பொங்கல் வந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா, நம்ம கடைசியாக நெய் ஊற்றும் போது நம்ம கிண்ணத்தில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. ரொம்பவே சூப்பரான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியாக குக்கரில் ஈஸியாக வச்சு இறக்கிடலாங்க. ஸோ இந்த வெண்பொங்கலை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.